தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆண் சிந்தனை: கலிகாலம் என்றால் என்ன? கலி முத்தி போச்சு என்றால் என்ன? பொதுவாக நாம் சொல்லக்கூடிய பெரியவர்கள் சொல்லக்கூடிய பேச்சை சிறியவர்கள் கேட்கவுன்னா, கலிகாலம்பா கலி முத்தி போச்சு, யாரும் சொல் பேச்சு கேட்கறதில்ல. அதாவது ஒரு மனிதன் ஒரு மனிதனுக்கு கட்டுப்படாமல் தவறான பாதைகளில் போகும்போது அந்த மனிதர்களுக்கு சொல்லப்படக்கூடிய அறிவுரைகளை அந்த எதிர்மறையில் இருக்கக்கூடிய நபர்கள் ஏற்கவில்லை என்றால் கலிகாலம், காலம் கெட்டுப்போச்சு, இவர்கள் நம்ம பேச்சு கேட்குறதில்ல, வச்சுக்கிறது இல்லைங்க, அப்புறம் இவருக்கு நம்ம எதுக்கு சொல்லணும், அந்த நிலைகளை சொல்லுவாங்க. பொதுவாக தர்மத்திற்காக எதிரான செயல்களை ஒரு மனிதன் செய்யும்போது அவற்றுக்கு கலிகாலம் என்றதும் களி முத்தி போச்சு என்பதும் நம்ம சொல்கிறோங்க. கிருத யுகம், திரியோயுகம், துவார யுகம் கடந்து தற்போது கடைசியாக கலியுகம் என்பது நடந்து கொண்டிருக்கிறதுங்க. புராணங்களின் வாயிலாக அறிந்து கொள்கிறோம். இந்த யுகத்தில் மக்கள் தங்கள் சுயநலத்திற்காக எதையும் செய்வார்கள். உண்மை நீதி மறைத்து அநீதி கொடுமைகளை அதிகரிக்கிற இது இந்த கலிகாலத்தில் இருக்குதுங்க. தான் நல்லா இருக்கணும், தான் ஜெயிக்கணும், தான் நல்ல நிலைகளுக்கு இருந்துக்கணும், பிறரை பற்றி கவலை கிடையாது அப்படின்ற மாதிரி தான் ஜனங்களுக்கு ஓடிட்டு இருக்காங்க. ஸோ அநீதி கொடுமை அதிகரிக்கக்கூடியவர்களும் துறவிகள் கூட பொருட்கள் மீது ஆசை கொள்பவர்களாக இருக்கிறாங்க. குடும்பத்தில் உறவினருக்கு உறவிற்கான மதிப்பு குறைந்து அன்பு பாசம் காணாமல் போகும் நிலைகளும் கொடுக்குதுங்க. பெண்களுக்கான பாதுகாப்பு என்பது குறைகிறதுங்க. கலிகாலம் பற்றிய வர்ணிக்கப்படுகிறது. இவை அனைத்தும் கலியுகத்தில் அறிகுறி தானே, அதாவது அழிவு நோக்கி போகிறதுக்கு உண்டான அறிகுறி அப்படிங்களாம் இந்த விஷயங்கள் நம்ம எடுத்துக்கலாங்க. அதர்மமான வழியில் செயல்படுவதுங்க, விதண்டாவாதம் பேசுவதும் தற்பெருமை பேசுவதும் இந்த கலியுகத்தில் தர்மத்தின்படி வாழ்பவனுக்கு இறைவனுடைய அருள் முழுமையாக கிடைக்குங்க. பிறருக்கு கொடுத்து பிறர் துன்பம் போக்கி வாழ்பவனுக்கு இறையருள் பெற்றதும் இறை சக்திகளாகப்பட்டதும் அந்த ஜாதகருக்கு கண்டிப்பாக கொடுக்குங்க. ஒரு காலத்தில் நீங்கள் ஒரு தவறு செஞ்சு போடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த தவறுக்காண்டி நீங்கள் வருந்தோணுங்க. அதனால் கூடுமான வரைக்கும் நல்லது பண்ணுங்கள், நீங்கள் நல்லா இருப்பீங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.